இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். பதினான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். சில ஆண்டுகளுக்கு முன்பு நிக்கோலஸ் என்று சொல்லப்பட்ட ரஷ்ய விண்வெளி வீரன் வானமண்டலத்திலே சுற்றி சில நாட்கள் ஆராய்ச்சி செய்துவிட்டு பூமிக்கு திரும்பினான். பின்னர் கிறிஸ்தவ மார்க்கத்தை குறித்து மிகவும் கேவலமாக வர்ணித்து, நான் வானமண்டலத்திற்கு சென்று வந்தேன், அங்கே கிறிஸ்துவை காணோம், கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்றான். இது எல்லா பத்திரிகைகளிலும் செய்தியாக வெளிவந்தது. அதை வாசித்த டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல விரும்பினார். ஆகவே அடுத்த நாள் பத்திரிகையிலே சிறுகதை ஒன்றை எழுதினார். ஒரு மரத்தின் அடியிலே ஒரு சிறிய மண்புழு மண்ணுக்கு வெளியே தன் தலையை நீட்டி சுற்றி பார்த்துவிட்டு கீழே போய், நான் பூமியின் நான்கு திசைகளிலும் எட்டி பார்த்தேன், மனிதன் இல்லை, உலகில் மனிதர்களே இல்லை என்று தன் குடும்பத்தினரிடம் கூறினதாம். இதை எழுதிவிட்டு தொடர்ந்து, விண்வெளி வீரனே, நீ கிறிஸ்துவை காண வேண்டுமென்றால் சிலுவை அண்டை வா, அங்கே நீ தெய்வத்துவத்தின் பரிபூரணத்தை காணலாம் என்று எழுதினார். ஆம், என கருமையானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்த இயேசு, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்கிறார். அவர் அதிசயமானவர். இன்று அநேகர் இயேசு கிறிஸ்துவை குறித்து தன் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவே வெட்கப்படுகிறார்கள். தைரியமாக சினிமா நட்சத்திரங்களையும் விளையாட்டு வீரர்களையும் பற்றி பேசும்போது நாம் இயேசுவை குறித்து பேசுவதற்கு வெட்கப்படுவது ஏனோ? நம்மை யார் என்றே தெரியாத அந்த நபர்களுக்காக நாம் இவ்வளவு வைராக்கியம் பாராட்டுகிறோம். ஆனால் கர்த்தர் நமக்காக தன் ஜீவனையே கொடுத்திருக்கிறார். அந்த உலக மனிதர்கள் நமக்கு ஒரு உதவி கூட செய்தது கிடையாது. மாறாக நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் நமக்கு சமீபமாய் வந்து நமக்கு உதவி செய்கிற இயேசு அப்பாவை குறித்து வெட்கப்படாமல் தைரியமாய் சொல்லலாமே. நமக்காக ஜீவனையே தந்தது இயேசுதானே. அவரை அறிந்த அநேக ராஜாக்களும் கனவான்களும் அவரை வெட்கப்படாமல் பின்பற்றினார்கள். அவர்கள் எல்லாரும் தேவனால் கனப்படுத்தப்பட்டார்கள். பூமியின் உயர்ந்த இடங்களில் தேவனால் அமர்த்தப்பட்டார்கள். ஆசிரியராய் இருந்து ஜனாதிபதியாய் உயர்த்தப்பட்டவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஒரு முறை அவர் குரு சிஷ்யன் என்ற தலைப்பில் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றி கொண்டிருந்தார். அப்போது உயர்குல வகுப்பை சேர்ந்த ஒரு மாணவன் அவரை பார்த்து கேட்டான், ஐயா, நான் உங்களை என்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்ளுகிறேன், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னாராம், இந்த உலகில் குருவாக இருக்க முழு தகுதியுள்ளவர் ஒரே ஒருவர்தான், அவர் இயேசு கிறிஸ்து, அவரை குருவாக ஏற்றுக்கொள் என்று சொன்னாராம்.
இந்த பதிலை அவரிடமிருந்து சற்றும் எதிர்பார்க்காத அந்த மாணவன் அப்படியே நிலை குலைந்து நின்றாராம். ஆனாலும் அந்த ஒரே ஒரு வார்த்தை அவரை பின் நாட்களில் இயேசு வண்டை திரும்பச் செய்ததாம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் இயேசுவை இன்னும் அறியவும் இன்னும் அவரை கிட்டிச் சேரவும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து அவரை தரிசிக்கவும் பிரயாசப்படுவோம். அதற்கு வேண்டிய விசேஷித்த கிருபைகளை தேவன் நமக்கு தருவாராக. மாத்திரமல்ல, நம்முடைய இதய துடிப்பாக இயேசு இருக்கட்டும். நம்முடைய உயிர் மூச்சு இயேசுவையே சுவாசிக்கட்டும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா எங்களுக்காக ஜீவனையே கொடுத்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் தைரியமாய் கர்த்தாவே ஸ்தோத்திரம் மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. கடவுள் இல்லை என்று சொல்லி கர்த்தா வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களை என் தேவனை தொடுவீராகப்பா. அவருடைய கண்கள் திறக்கப்படுவதாக ராஜா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.